கண்ணன் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்தான். எரிச்சலோட புத்தக பைய தூக்கி எறிஞ்சான். அப்பா, படிப்பது மிகவும் கடினமா இருக்கு. என்னால முடியல. இனிமே பள்ளிக்கூடம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அது காதுல வாங்காத அவரு, பழம் வாங்க கடத்தெருவுக்கு போறேன், நீயும் வர்றியா அப்படின்னு கேட்டாரு. கண்ணனும் அவங்க அப்பா கூட புறப்பட்டான். அங்க பழக்கடையில நிறைய பலாப்பழங்கள் இருந்தன. அப்பா, பலாப்பழம் ஒண்ணு வாங்குங்க, இனிப்பான சுளைகளை சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னான். பலாப்பழம் வேணாம், அந்த பழத்திற்கு வெளியே உள்ள முட்கள் நம்மளோட கையை குத்தும். அதன் கடினமான தோலை கத்தியால அறுக்கணும். பிசின் கையில ஒட்டி எரிச்சலை தரும். உள்ள உள்ள சக்கைகளை நீக்கினால்தான் பலாச்சுளை கிடைக்கும். இவ்வளவு துன்பப்பட்டு பலாச்சுளை சாப்பிட வேண்டுமா என்று அவர் கேட்டார். அப்பா, பலாச்சுளையின் சுவைக்காக எவ்வளவு துன்பம்னாலும் படலாம், பலாப்பழம் வாங்குங்க அப்படின்னு சொன்னான். மகனே, படிப்பும் பலாப்பழம் போன்றதுதான். தொடக்கத்துல கடினமா இருக்கும், எதிர்காலத்துல நமக்கு நிறைய நன்மைகளை தரும். பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொன்னியே, இது சரியா அப்படின்னு கேட்டாரு. அப்பா, கல்வியோட பெருமையை அறிந்து கொண்டேன். ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்றேன். மகன் திருந்திய மகிழ்ச்சியில பலாப்பழம் வாங்கினார் அவர்.